ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் 26 பிப்ரவரி 2025, இன்று பொன்னான புதன். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. அப்படியே முதல் கேள்விக்குள்ளே போயிடலாமா? இடமிருந்து வலம் 1. உதாரணம் என்பதை டேஸ் காட்டு என்று சொல்லலாம் என்று கூறலாம். உதாரணம் என்பதை எடுத்துக்காட்டு அப்படின்ட்டு சொல்லலாம். 5 எழுத்து எடுத்து அப்படின்னு போட்டுடலாம். எடுத்துக்காட்டு. 1 மேலிருந்து கீழ் 7 ஆரம்பிக்குது. எப்போதும் தினமும், எப்போதும் தினமும் 7 ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். என்றென்றும் சொல்லலாமா? என்றென்றும் சரியாக இருக்கும். 5 இடமிருந்து வலம் எண்ணில் முடியுது. தங்கம், இது வந்து பொன். 7 இடமிருந்து வலம் இன்னு இருக்குது. சியோல் இதன் தலைநகரம், சியோல். சரி, இது வந்து இன்னு இருக்குது. தென் கொரியா, இங்கே நான் போயிருக்கிறேன். தென் கொரியா, சவுத் கொரியா. இங்கே ஒரு இது என்னென்னா வந்து ஏகப்பட்ட இதுக்கு வந்து ஆட்டோமேஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. தேவையில்லாததுக்கெலாம் ஆட்டோமேஷன் பண்ணியிருப்பாங்க. அப்படி அந்த மக்களுக்கு அது மேலே ஒரு கிறுக்கு. எதுலெல்லாம் ஆட்டோமேஷன் பண்ணியிருப்பாங்கன்னா, தங்க இந்த ஹோட்டலில் அங்கே இருக்கிற ரெஸ்ட் ரூம்குள்ளே போனீங்கன்னா கதவை திறந்துட்டு உள்ளே போனோன்னா ஃபஸ்ட் லைட் எரியும். இது சாதாரண விஷயம், நிறைய இடத்துல இருக்குது. எல்லா இடத்துலையும் உள்ளே போனீங்கன்னா வந்து சென்ஸ் பண்ணிவிட்டு ஆள் நடமாட்டத்தை சென்ஸ் பண்ணி லைட் எரியறது. அதுக்கு மேலே வந்து நிறைய பண்ணியிருப்பாங்க. என்னென்னா வந்து இது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த டாய்லெட் பாட் இருக்குல்ல, அதில் வந்து லைட் எரியும். நீங்கள் வந்து ராத்திரி வரீங்க அப்படின்னா வந்து கண்ணு கூசாமல் இருக்கிறதுக்கு லைட் எரியாது. ஆனால் அந்த பாட்டில் மட்டும் லைட் எரியும். அந்த இது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும், ஆட்டோமேட்டிக்காக வாஷிங், ஆட்டோமேட்டிக்காக ஃப்ளஷிங்கு, இவ்வளோ ஆட்டோமேட் பண்ணியிருக்காங்க. கூட யோசிப்பீங்க, எவ்வளோ எதுக்கெல்லாம்டா ஆட்டோமேஷன் பண்ணுவீங்க, இதுக்கெல்லாமா ஆட்டோமேஷன் பண்ணி வைப்பீங்க அப்படின்ட்டு. ரெஸ்ட் ரூமில் கூட ஆட்டோமேஷன் அந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க. மக்களுக்கு அப்படி ஒரு கிரேஸ் அது மேலே. 6 மேலிருந்து கீழே ரீ இருக்குது. அனைத்து தரப்பு மக்களுக்கும் மலிவான விலையில் குடியிருப்புகளை வழங்குவதற்காக அமைக்கப்பட்டது வீட்டு வசதி டேஸ் வீட்டு வசதி வாரியம். இம்மு இம்முன்னு இருக்குது. 11 இடமிருந்து வலம் பெரும் வியப்பையோ துயரத்தையோ வெளிப்படுத்தும் சொல். வியப்பு துயரம் ரெண்டத்தையும் வெளிப்படுத்துகிற சொன்னப்பா. என்ன இம்மு இம்மு என்ன சொல்ல வராங்க? நீங்கள் இதை பார்த்துடலாம். 11 பார்த்துட்டு வரலாம். 11 மேலிருந்து கீழ் டேஸ் புழுகு ஆகாச புழுகு என்பர். இது அண்ட புழுகு ஆகாச புழுகு. ஓகே, அண்டத்திலேயே பெரிய புழுகு பொய் அப்படின்ட்டு. அண்ட பொய் ஆகாச பொய் தான் அண்ட புழுகு ஆகாச புழுகு. ஸோ அம்முன்னு வந்துருச்சு. அம் இம் அம்முன்னு வந்துருச்சு. அப்படின்னா என்னதுன்னா 11 பெரும் வியப்பையோ துயரத்தையோ வெளிப்படுத்தும் சொல் அம்மம்மா போட்டுடலாம். அம்மம்மா.
சரி, மேலே ஆரம்பிக்குது 12 மேலிருந்து கீழ். இப்படியா அப்படியா என்று தன்னை வெளிப்படுத்தி கொள்ளாதவரை டேஸ் பூனை என்று வர்ணிப்பதுண்டு. ஆமாம், நிறைய அரசியல்வாதிகள் எப்படி இருப்பாங்க, இந்த பக்கம் போவாங்களா அந்த பக்கம் போவாங்களா, இந்த கட்சியில் கூட்டு வைப்பாங்களா அந்த கட்சியில் வைப்பாங்களான்னு தெரியாது. ஸோ இதுங்கெல்லாம் வந்து மே பூனை. மே பூனைனா மதில் மேல் பூனை. ட இல்லைன்னு இருக்குது, டல்லாக இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம். ஒரு பொருள் கீழே விழும் சத்தத்தை வெளிப்படுத்தும் சொல். ஒன்று கீழே விழுதுன்னா வந்து என்ன சொல்லுவாங்க? டமால். டமால்னு விழுந்துருச்சு. சரி, இங்கே மான ஆரம்பிக்குது 13 மேலே இருந்து கீழ். காலை அல்ல, காலை அல்லையாம்பா, அப்போ மாலை. 18 மேன்னு ஆரம்பிக்குது. நிர்வாகம். நிர்வாகம்னா நிர்வாகம் அட்மினிஸ்ட்ரேஷன், மேலாண்மை. சரி, நீர் மேலாண்மையில் தமிழர்கள் சிறந்து விளங்கினர் ஒரு காலத்தில். சரி, 16 மேலிருந்து கீழ். சமாதானம். சமாதானம் வந்து மை வருதுப்பா நடுவில், 3 எழுத்து. சமாதானம். அமைதி போடலாமா? அமைதி. சரி, 20 இடமிருந்து வலம் தீல ஆரம்பிக்குது. மிக பிரம்மாண்டமான தேரையும் குளத்தையும் கொண்ட ஊர். ஒரு பெரிய தேர் இருக்குது, ஒரு பெரிய குளமும் இருக்குது. அது வந்து திருவாரூர். திருவாரூர். அப்படியே 19 மேலிருந்து கீழ் பார்த்துடலாம். கிணறு, குளம் போன்றவற்றில் அடைப்பை நீக்கும் செயலை டேஸ் வாருதல் என்பர். தூர் வாருதல் என்பர். ஒரு படத்தில் கூட டைலாக் வரும் தெரியுமா, ஒன்று தூங்குறான் இல்லைனா தூர் வாடுறான், கிரிக்கெட் மட்டும் விளையாட மாட்டுறான்ட்டு. சரி, 17 மேலிருந்து கீழ் வாழ முடியுது. மத்திய பிரதேசத்தில் அமைந்துள்ள ஒரு பீடபூமி. ஓகே, மத்திய பிரதேசத்தில் இருக்குது. மத்திய பிரதேஷ் மட்டும் இல்லைங்க, இது மத்திய பிரதேசம் அப்புறம் வந்து ராஜஸ்தானையும் சேர்த்து வர ஒரு பீடபூமி, உயர்ந்த பகுதி. இது வந்து மால்வா. ரொம்ப காலமாக ராஜபுத்திரர்கள் கண்ட்ரோலில் இருந்தது மால்வா வந்து, மால்வா பிரதேசம். அமான்னு இருக்குது. இது என்னென்னு பார்க்கலாம். 16. ஆமாம், அந்த காலத்தில் பெண்கள் விளையாடிய விளையாட்டு. ஓகே, அந்த காலத்தில் இன்னும் கூட இதில் ஆட் பண்ணலாம் எக்ஸ்ட்ரா ஒரு இது நிறைய பேசியிருக்கோம் இதை பற்றி. தஞ்சாவூர் பகுதிகளில், தஞ்சாவூரை சுற்றியுள்ள பகுதிகளில் பெண்கள் விளையாடிய விளையாட்டு இது வந்து அம்மானை. நம்ம இதை பற்றி நிறைய பேசியிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி 2 தடவை கேட்டிருக்காங்க கடந்த ஒரு வருஷத்தில் இந்த கேள்வி. இதை எப்படி விளையாடுவாங்கன்னா நிறைய சொல்லியிருக்கிறேன். இப்போது இந்த விளையாட்டு வந்து வழக்கத்தில் இல்லை.
சரி, அப்படியே 8க்கு போயிடலாமா? 8 மேலிருந்து கீழ் இம்ல முடியுது. தனிமை. தனிமைக்கு நிறைய சொல்லலாமே. முந்தா நாள் ஒன்று கேட்டிருந்தாங்க, நம்ம கூட இம்ல முடியுது. ஏகாந்தம் அப்படின்னு ஒரு பாடல் கூட வந்துச்சு. இது ஏகாந்தம் தானே? திரும்பவும் நீங்கள் 10 பார்த்துடலாம். இடமிருந்து பலம். மார்க்கண்டேயன் டேஸ் வரம் பெற்றவன். ரெண்டே எழுத்தில் சொல்லணும். சாகா வரம் பெற்றவன் போடலாமா? சாகா வரம் பெற்றவன். காயிம்னு வந்துருச்சு. அப்போ இதுதான் ஏகாந்தம் தான். தனிமை. ஏகாந்த வேளை இனிக்கும் இன்பத்தின் வாசல் திறக்கும் ஆனந்த பாடம் படிக்கும் ஆனந்த கங்கை. ஏகாந்தம். இந்த ஏகாந்தத்துக்கு மேலே அப்படி என்ன ஒரு ஏக்கம்னு தெரியலையே, திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்காங்க. சரி, 8 இடமிருந்து வலம் 7 ஆரம்பிக்குது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த ஊரில் அமைந்துள்ளது பிரபல தர்கா. ஓகே, இது ஏர்வாடி தான். சரி, வா நைன்னு இருக்குது. அது என்னது? வானை வந்து 9. தர்மத்தின் டேஸ் சூதுகவும் தர்மம் மறுபடியும் வெல்லும். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும். கிருஷ்ண பரமாத்மா சொன்னது வாழ்வுதனை சூதுகவும் மீண்டும் தர்மமே வெல்லும். 14 இடமிருந்து வலம் தேல ஆரம்பிக்குது. மரம். மரத்திற்கு இன்னொரு வார்த்தை தரு. தரு என்றால் மரம், கற்பக தரு. சரி, இது முடிச்சிடலாமா? 3 மேலிருந்து கீழ் இர்ல முடியுது. ராமலிங்க அடிகளாரின் புகழ் பரப்பும் ஊர் வடலூர் தான். அணையா ஜோதி கொண்ட ஊர். இன்னும் வந்து மக்களுக்கு உணவு வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. வடலூர். 3 இடமிருந்து வலம் வேலை ஆரம்பிக்குது. வரவேற்கும் சொல். வரவேற்கும் சொல்னா வருக தான் இருக்குது. வருக. 4 மேலிருந்து கீழ் கடின்னு இருக்குது. என்ன கடிப்பாது? நம் உருவத்தை பிரதிபலிக்கும். ஓகே, நம்ம உருவத்தை பிரதிபலிப்பது கண்ணாடி. அப்புறம் இந்த 2 மேலிருந்து கீழ் இக்கில் ஆரம்பிக்குது. எடுத்துக் அப்படின்ட்டு என்ன இக்குன்னு பார்க்கலாம். கேமராவில் படம் எடுக்கப்படும் மொழி இக்கு, கிளிக். முன்னாடிலாம் வந்து அனலாக் கேமரா இருந்தது. கிளிக்குன்னு வந்து ஷட்டர் க்ளோஸ் ஆகிற சத்தம் கேட்கும். இப்போ எல்லாமே டிஜிட்டல் கேமரா பார்த்தீங்கன்னா. ஆனாலும் வந்து ஃபோனில் நீங்கள் ஃபோட்டோ எடுத்தால் கூட வந்து அந்த எஃபெக்ட் வரணுங்கிறதுக்காக கிளிக்குன்னு ஒரு சத்தம் வர மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அது தேவையே இல்லையே டிஜிட்டல் கேமராவுக்கு. சரி, கிளிக்கு. அவ்வளோதான். எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சுன்னு நினைக்கிறேன். இருங்க, நான் விடுபட்டு இருக்கிறதான்னு பார்த்துட்றேன். சமயத்தில் ஏதாவது 2 எழுத்து சிறு வார்த்தை விடுபட்டு விடும்.
இல்லை, எல்லாம் நிரப்பியாச்சு. அவ்வளோதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.